அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்காரி நண்பர்களே, கதறி கதறி அழுதாலும் செப்டம்பர் 2க்கு பிறகு உங்களுடைய தலையெழுத்து மாறப்போகிறது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த துன்பங்கள், கஷ்டங்கள் என அனைத்தும் நீங்கி நாளை தினத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில புது முகமாக, புதுமயமாக, புது காலமாக தொடங்கி இருக்கிறது. நீங்கள் இது நாள் வரைக்கும் சந்தித்த கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சிறகடித்து பறக்கக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது. மீன ராசிக்காரு நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் கிரக அதிபதியாக இருக்கக்கூடியது குரு பகவான். குரு பகவான் எப்போது உங்களுடைய ராசியை சந்திச்சாலும் நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். மீனம் நட்சத்திரமாக பூரடாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரடாதி ரேவதி முடிய நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. இப்போது மீனராசி எப்படிப்பட்ட வாழ்க்கை என்னவென்று பார்ப்பதெல்லாம் பார்க்கலாம். அதற்கு முன் முக்கியமாக நம்முடைய சேனலுக்கு ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய புதிய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த மீன ராசிக்காரர்கள் என்றாலே எப்படிப்பட்டவர்கள் என்ற பல சிந்தனைகளும் குழப்பங்களும் பல நபர்களுக்கு இருக்கும். முக்கியமா நீங்கள் யார் என்று உங்களுக்கே தெரிய பல நாட்கள் பல மாதங்களாயிருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை நீங்க நினைச்சு இப்போ வரைக்கும் ஏண்டா இந்த மீன ராசியில பிறந்தோம், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வேணுமே அப்படின்ற நினப்பும் உங்களுக்கு அடிக்கடி தோணிக்கொண்டே தான் இருக்கும். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உயிர் மட்டும்தாங்க இருக்கு, மற்றபடி வாழ்க்கையே மொத்தமா போச்சுன்ற எண்ணங்கள் சிந்தனைகள் இருக்கும். ஏன்னா அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு ராசினா அது மீன ராசி தான். நம்புனுங்க எல்லோரும் துரோகம் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்றது அவங்களுக்கும் தெரியாது, துரோகம் பண்ற அவங்களுக்கும் தெரியாது. வாழ்க்கையில எப்போது பார்த்தாலும் சண்டைகள் சச்சரவுகள்ல மிகப்பெரிய அளவுல மனம் உடையக்கூடிய நபராக எப்போதும் இருப்பது இந்த மீன ராசிக்காரர்கள் தான். மீனத்தினுடைய வாழ்க்கையில எப்படியாவது வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு இது நாள் வரைக்கும் காத்திருந்து பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வித மாற்றங்களும் இருக்க போறது கிடையாது. மீனராசி வாழ்க்கை நாள் முழுவதும் கஷ்டப்படக்கூடிய காலங்கள் தான் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். ஆனா இனி அப்படி இருக்க போவது கிடையாதுங்க. உங்களுடைய தலையெழுத்து தலைவிதி மாறி நீங்க நினைச்சது போல் நீங்க ஆசைப்பட்டது போல் ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ இருக்க போறீங்க. உங்களுக்கான நேர காலமானது வந்து விட்டது. இதனால் வரைக்கும் துன்பங்கள் இருந்திருக்கும், கடந்து வந்திருப்பீர்கள். பிரச்சனைகள் இருந்திருக்கும், கடந்து வந்திருப்பீர்கள். காலங்கள் மாறும்போது கஷ்டங்கள் தீரும் என்று கூறுவார்கள் நம்முடைய முன்னோர்கள். அப்படிப்பட்ட நேரமானது உங்களுடைய வாழ்க்கையில இப்போது வந்திருக்கிறது. அதனால நீங்க எந்த ஒரு பயமோ பதட்டமோ வேண்டாங்க. மனசாராக எல்லாத்தையும் செஞ்சீங்க அப்படின்ற போது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் என்பது மீனராசியில் நடக்க ஆரம்பித்துவிடும். சரி, கிரக நிலைகள் கிரக மாற்றங்களை தெரிந்து கொள்வோம். அதற்கப்புறமா இனி வரக்கூடிய காலங்களில் இது நாள் வரைக்கும் நீங்க சந்தித்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி நன்மைகள் எப்படி நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்குவோம். முக்கியமா மீனராசியில துரோகங்கள் அதிகமாக இருக்கும்.
நம்பி நம்பி ஏமாந்து போகக்கூடிய நபராக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களே நம்புனவங்களே கையை விடக்கூடிய நிலைமை மீனராசிக்கு இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். ஆனா இப்ப கிரகநிலை காரணமாக, அதாவது தைரிய வீரியஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் செவ்வாயும், ராணரோணஸ்தானத்தில் சூரியனும் புதனும், களஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும், அயனஸ்தானம் போன ஸ்தானத்தில் சனி வக்ர நிலையில் ராசியில் கேதுவும் வலம் வருகிறார்கள். உங்களுடைய கிரக நிலைகளை பார்த்துவிட்டோம். இப்போது உங்களுடைய பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது தன்னை விட பிற நலனுக்காக உழைக்கும் எண்ணம் கொண்ட நபர்கள் தான் இந்த மீனராசிக்கார நண்பர்கள். நீங்கள் யார் சொல்வதையும் அப்படியே நம்பி செய்யக்கூடிய நபராக இருப்பீர்கள். இந்த மாதம் நல்ல பலன்களையே அனுபவிக்க போகிறார்கள். இதனால் வரைக்கும் இல்லாத ஒரு விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கப் போகிறது. நீண்ட நாள்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பணம் உங்களை தேடி வரும். நண்பர்களால் நீங்க நினைச்ச ஒரு விஷயம் நடக்கும். சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எல்லாவித வசதிகளும் உங்களுக்கு உண்டாகும். தேடி போனது தானாகவே வந்து சேரும். உங்களை விட்டுட்டு போயிருக்கக்கூடிய எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதுவாகவே வந்து சேரப்போகுது. அறிவுத்திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவுடன் இனிமையான பேச்சு கொழுக்குவாது கழிப்பறங்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில தைரியம் கூடும், மதிப்புகளும் கூட ஆரம்பிக்கும். தொழில், வியாபாரம், வேலை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் நல்ல மதிப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசு உத்தியோகமோ நல்ல சம்பளம் உள்ள வெளிநாடுகளுக்கான வேலைகளும் மீனராசிகளுக்கு கிடைக்க இருக்கிறது. பெண்களுக்கு ஏற்ற ஒரு வேலைகளில் பெண்களும் வந்து அமர்வார்கள். முக்கியமாக அரசு வேலை என்பது பெண்களுக்கு எளிமையில் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் நிறைய இருப்பதோடு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் சச்சரவுகள் தீரும். பணம் நீங்கள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல லாபம் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு சம்பள உயர்வும் கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வேலைகளில் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷங்கள் கொஞ்சம் அதிகரித்தாலும் தேவையான பொருட்களை வாங்குவதை விட தேவையற்ற பொருட்களை வாங்குவதால் பணம் செல்வ பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால ஒரு சில விஷயங்கள் வாங்கலாமா வேணாமான்னு ஒரு முறைக்கு 10 முறை சுத்தி பார்த்து வாங்குவது சிறந்ததாக இருக்கும். பிள்ளைகள் செய்யக்கூடிய விஷயங்களை கூடுதல் கவனம் வேணும். அவர்கள் மூலியமா பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தங்க நகைகள் சேர்க்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. பெண்களுக்கான நகையை ஏதாவது சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காலங்களில் நீங்க சேர்ப்பது மூலியமா அது லட்சமா பல கோடிகளாக கூட மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக நீங்க ஒரு விஷயத்த முடிக்கணும் முடிக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போது கைகூடி வரும். நீங்கள் அதற்கு சரியான நேரத்தை ஒதுக்கினீர்கள் என்றால் அந்த ஒரு விஷயத்தை முடிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில ஆதாயம் என்பது உங்களுடைய நண்பர்கள் அனைவர் மூலியமாகவும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த போது போல் உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் நன்மைகள் நடக்க இருக்கிறது. அரசியல் போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர்வான பதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் பொழுதுபோக்கிற்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு ஏற்ற ஒரு இதாக இருக்கும். செலவுகள் அதிகரிப்பதால் கொஞ்சம் பார்த்து செலவு செய்வதும் மற்ற விஷயங்களில் கொஞ்சம் சுதாகரித்திருப்பதும் நம்முடைய மீனராசிக்காரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்போது நட்சத்திர பலன்களை தெரிந்து கொண்டு இதற்கான பரிகாரங்கள் என்னவென்று பார்ப்போம். ஏன்னா என்னதான் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் கஷ்டம் என்பது நம்முடைய மீனராசியில் அதிக அளவில் இருப்பதால் வருகின்ற செப்டம்பர் 2க்கு பிறகு ஒரு சில துன்பங்களும் நிகழும். அந்த துன்பங்களை தவிர்ப்ப என்ன செய்யணுன்றதையும் பார்ப்போம். பூரடாதி 4ஆம் பாதம் முதல் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. தொழில் வியாபாரங்களில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் பேச்சு சரியான முறையில் இருக்க வேண்டும். அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல எடுத்துப்படுத்தும். அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பும் முறையில் கவனம் தேவையாக இருக்க வேண்டும். உத்திராடதி எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மைகளை தரும். தேவையற்ற மனசஞ்சலங்கள் உண்டாகும். அதனால் எந்த ஒரு வேலையை பற்றியும் அதிகம் யோசிப்பதை தவிர்ப்பது நல்லது. திடீர் பண தேவை உண்டாகலாம். அதனால் பணத்தினை கொஞ்சம் செலவு செய்யாமல் பற்றாக்குறை இல்லாமல் பார்த்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். ரேவதி வெளியூரில் இருந்து வரும் கடிதங்கள் மூலியமா மகிழ்ச்சிகள் ஏற்படும். தொழில் வியாபாரங்களில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு லாபகரமாக அமையும். வீண் இடையூறுகள் நீங்கும். அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும் தொழில் வளர்ச்சியில். இதற்கு பரிகாரங்கள் என்னங்களை செய்யலாம்? கஷ்டங்கள் நிறைய இருக்குது, நன்மைகள் கொஞ்சம் தான் இருக்குது. இதற்கு பரிகாரங்கள் என்று இல்லையான்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கான பரிகாரமானது அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கோவில், உங்களுடைய வீட்டு பக்கத்துல பிள்ளையாரோ முருகனோ சிவனோ இல்லை சனி பகவான் எந்த கோவில் இருந்தாலும் சரி, அம்மன் கோவில் கூட இருக்கும், கஷ்டமே எல்லை எல்லை காவலருக்குள்ள கோவில் கூட இருக்கும். ஏதோ ஒரு கோவிலுக்கு சென்று ஒரு நாள் வெள்ளிக்கிழமையோ அல்லது திங்கக்கிழமையோ, வெள்ளி திங்கள் இந்த 2 நாட்களில் போய் நீங்கள் வாரத்தில் ஒரு முறை தீபம் ஏற்றிட்டு வர்றது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இது இரண்டாவது பரிகாரமாக ஒன்று இருக்குதுங்க. இந்த இரண்டாவது பரிகாரம் தான் ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். அதாவது இந்த இரண்டாவது பரிகாரத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சிட்டீங்க, இந்த செப்டம்பர் 2க்குள்ள கடைபிடிச்சிட்டீங்கன்ற போது உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில், அதாவது இனி வரப்போற காலங்களில் பார்த்தீங்கன்னா நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் நடக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த இப்போ வரைக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே நீங்கி வாழ்க்கையில முன்னுக்கு வருவதற்கு இந்த இரண்டாவது பரிகாரம் சஞ்சலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மாறும். அது வேற ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தினுடைய காலடி மண்ணை எட்டு வரணும். அதாவது கோவில் இருக்கக்கூடிய காலடி மண்ணை நீங்க எட்டு வருவது மூலியமா வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்களும் நன்மைகள் நடக்கும். இந்த இரண்டாவது பரிகாரம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இதை ஒரு நாள் ஒரு தடவை செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பித்ருக்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், பித்ருக்களுடைய சாபம்லாம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வருவீங்க. இப்போ சொல்லிருக்கக்கூடிய விஷயங்களில் எதையாவது செய்து பரிகாரத்தை செய்து பாருங்கள், கண்டிப்பாக பலன் இருக்குதுங்க. இது ரொம்ப எளிமையானதாக இருந்தாலும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். அதனால எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் முழுமையான மனசுடன் இந்த சொல்லக்கூடிய விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். நம்புங்கள். நீங்க ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி நல்லது நடக்கும். நீங்க நம்புறீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய நன்மைக்காக தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.